காதில் இரைச்சல் சத்தம், காதில் ரிங்கிங் சவுண்ட் இல்லாட்டி அந்த மாதிரி சத்தங்கள்லாம் வந்துட்டு காதில் கேட்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. This me Doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. காதில் வந்துட்டு இந்த மாதிரி இரைச்சல் சத்தம் கேட்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்துட்டு Head injury, Neck injury அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி இயர் வேக்ஸ் வந்துட்டு அடைச்சிருக்கனாலையும் காதில் வந்து இந்த மாதிரி சத்தம் கேட்கும். அதே மாதிரி காதில் வந்துட்டு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருந்தாலும் இந்த டினிட்டஸ் ப்ராப்ளம் ஏற்படும். அதே மாதிரி அனீமியா ஏற்பட்டிருந்தா கூட, ரத்த சோகை இருக்கவங்களுக்கும் வந்துட்டு இந்த காதில் சத்தம் கேட்கும். ஸோ வந்து இவ்வளோ காரணங்கள் இருக்குது. இதுக்கு வந்து ஹோமியோபதியில் என்னென்ன மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். Kali mur, Kali sulph, Natrum mur, இந்த லெடம் பால் இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கும் போது காதில் இருக்க டினிட்டஸ் ப்ராப்ளம் காணாமல் போயிடும். அதுவும் எஸ்பெஷலி கேலிமியூர் அப்படின்ற மெடிசன்ஸ் எடுக்கும்போது அது வந்து ஃபென்டாஸ்டிக்காக ஆக்ட் ஆகும் இந்த டினிட்டஸ் ப்ராப்ளம்க்கு. ஒன் டோஸ் மெடிசன் எடுக்கும்போதே அந்த